Welcome to Sri Bhakti TV YouTube channel.
நான் உங்கள் சந்தோஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா விநாயகர் சிலை கலைக்கூடமில் இருக்கோம். எங்கே எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமலாபுரம் ஏர்போர்ட்டை தாண்டி பாலகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரி ஆப்போசிட்டில் சிக்கனம்பட்டியில் அமைஞ்சிருக்கு. இங்கே 1/2 அடியிலிருந்து 10 அடி சிலை வரலும் அவைலபிள் இருக்குது. இதை பற்றி நம்ம முழுசாக ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம் பிரதர். நம்மளோட குடோன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா வளரும் செல்வ விநாயகர் சிலைகள் கலைக்கூடம், சேலம் ஏர்போர்ட்டுக்கு நேர் எதிரில் ஒரு 1/2 கிலோமீட்டரில் இருக்குது. நம்மகிட்ட 1/2 அடியிலிருந்து 10 அடி வரைக்கும் நம்மளே சொந்தமாக தயாரித்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோம்.
எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க? ஒவ்வொரு சிலையும் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. இது ஹேண்ட்மேடாக இல்லை மிஷினில் பண்ணுறதா, அது மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால்?
நம்ம சிலை வந்து ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த சமூக வலைத்தளங்களில் இந்த ஒரு 3-4 வருஷமாக தான் வெளியில் தெரியுது. அதுக்கு முன்னாடி இந்தளவு ஒரு சமூக ஊடகங்களில் வெளியில் தெரியாத அளவு தான் இருந்தது. எல்லாமே வந்து நம்ம மோல்டு மூலிமா தான் பண்ணுறோம். பேப்பர் கிழங்கு மாவில் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். பிளாஸ்டர் பாலிஷ் யூஸ் பண்ணுறதில்ல. தமிழக அரசு வந்து என்ன வந்து நம்மளுக்கு டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். பெயிண்டிங் உட்பட எல்லாமே வாட்டர் பெயிண்ட்டு தான். நீர்நிலையில் நம்ம கரைக்கும் போது எல்லாமே கரைஞ்சி போயிடும். மீனுக்கு இரையாக தான் இருக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இங்கே எத்தனை அடியில் எத்தனை அடி சிலை இருக்குது, அதோட ப்ரைஸிங் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா?
நம்மகிட்ட வந்து 1/2 அடியிலேருந்து, அதாவது நம்ம சும்மா பாக்கெட்டில் வச்சுக்கலாம் 1/2 அடி அது மாதிரி, அதிலேருந்து 10 அடி வரைக்கும் நம்ம சிலை வச்சுருக்கோம். 10 அடியில் வந்து நார்மலான சிலைகளும் இருக்குது. அதே மாதிரி அகலமும் 8 அடி நல்ல பிரம்மாண்டமான சிலைகளும் இருக்கும். தமிழக அரசு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உயரங்களை மட்டும் அந்த 10 அடிக்கு மேலே பண்ண வேணான்னு சொல்கிறாங்க. அகலங்களை வந்து அதிகப்படுத்திக்க சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் இந்த வருஷங்கள் அகலங்கள் வந்து அதிகப்படுத்தி பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போ நம்ம கலைக்கூடமில் 1/2 அடியிலேருந்து 10 அடி வரலும் சிலை இருக்குன்னு சொன்னீங்க. அதோட ப்ரைஸிங் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
1/2 அடி 60 ரூபா டு 70 ரூபா வரும். அதிலிருந்து நம்மக்கிட்ட ஒரு 30,000 ரூபாய் வரைக்கும் சிலை இருக்குது. 30,000 ரூபாய்க்கு மேலே இல்லை. 10 அடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 17, 18 அந்த ரேஞ்சில் வரும். அதிலே கொஞ்சம் மாடல் சிலைகள் வந்து ஒரு 25,000, 26,000 வரும். அந்தளவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். எல்லா சைஸ்லேயும் விலைகளிலையும் இருக்குது. ஒவ்வொரு மாடல்களை பொறுத்து விலை இருக்குது. நேரில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்னவோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தந்துட்டுருக்கோம்.
இப்போ நாங்கள் முன்கூட்டியே வந்து இது மாதிரி எங்களுக்கு டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஆர்டர் கொடுத்தா நீங்கள் அதை பண்ணி தருவீங்களா?
அது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இப்போ இல்லை. ஏன்னா வியாபாரங்கள்லாம் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
ஆ.
அது மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. முடிந்தவரை முயற்சி செய்கிறோம். அதுக்கு வந்து ரொம்ப மெனக்கெடணும். இன்னொன்று என்னென்னா, அதுக்கு வந்து மக்களோட ஆர்வம் இன்னும் அதிகமாக வேணும்.
ம்.
ஆர்வங்கள் வர வர கொஞ்சம் குறையுது. ஆர்வங்கள் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக அதுவும் பண்ணி தரலாம்.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने गानोत्सुकाय गानवन्ताय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलस्थायिने गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुणगुरवे गुरुदैत्यकुलक्षेत्रे गुरुधर्मसदाराध्याय गुरुपुण्यपरित्रात्रे गुरुपाखण्डखण्डकाय।
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.